பல்லாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான நிவாரணத்தை இலங்கைக்கு அறிவித்திருக்கிறது இந்தியா. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஆழ்கடலில் நின்று கொண்டிருந்த படகு ஒன்று, சந்தேகத்துக்கிடமான படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதிலே போதைப் பொருட்கள் இருக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் ஒரு வேலை ஒன்று செய்கிறார். அது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எதிராக செய்யப்படுற ஒரு வேலை மாதிரி இருக்கும். அப்படி எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படலாம். எனவே கருத்தோவிய பகுதியில் அதனை பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான நிவாரணத்தை இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது இந்திய அரசாங்கம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் இப்பொழுது இலங்கைக்கு வந்திருக்கின்றார். அவர் இன்று செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட முக்கியமான அரச அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார்கள். இதன்போது இந்த மிகப்பெரிய அளவிலான நிவாரணத் தொகை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் கிட்டத்தட்ட. அதனுடைய அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் இன்றைய பெறுமதியில வந்து பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் வரும்.
And commits a reconstruction package of U S dollars four hundred fifty million to Sri Lanka.
எனவே இந்த மிக பிரமாண்டமான நிவாரணத் தொகையை இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கியிருக்கிறது. இதன்போது இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் உரையாற்றியிருந்தவர். அவர் தன்னுடைய உரையில வந்து இந்த பேரிடர் ஏற்பட்ட காலத்திலிருந்து இந்தியா ஒவ்வொரு கட்டத்திலையும் என்ன விதமான உதவிகளை செய்து கொண்டு வருது என்று சொல்லி அந்த உதவிகளினுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருந்தார். தாங்கள் என்னென்ன உதவிகள் எல்லாம் செய்தோம் என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருந்தார். அதோட இன்னும் ஒரு வசனம் என்று சொல்லியிருந்தவர், இந்த உதவிகள் வந்து மிகவும் இயற்கையான உதவி. ஏனென்று சொன்னா இந்தியாவுக்கு இலங்கை வந்து பக்கத்து நாடு, அயல் நாடு. எனவே அயல் நாட்டுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த உதவிகளை செய்கிறோம். இது வந்து இயற்கையானது என்று சொல்லி அவர் ஒரு வசனம் என்று சொல்லியிருந்தவர்.
Good morning, Namaskar, Ayubowan, Vanakkam. As you are all aware, I am here as Special Envoy of Prime Minister Narendra Modi and carrying a message for President Anura Kumar Dissanayake.
எனவே இந்தியா தொடர்ந்தும் இலங்கைக்கு பல்வேறு வகைகளில் உதவி செய்யும் என்று சொல்லி இந்திய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட இந்த சந்திப்புகள் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்தது. அதுதான் கிளிநொச்சி பகுதியில் அமைக்கப்பட்ட அந்த பாலம். உங்களுக்கு தெரியும், பரந்தன் முல்லைத்தீவு வீதியில வந்து ஏ முப்பத்தி ஐந்து வீதியில ஒரு பாலம் வந்து உடைஞ்சிருந்தது. அது இப்ப இரண்டு மூன்று வாரங்களாக இந்திய இராணுவத்தைச் சேர்ந்த பொறியியலாளர்கள் வந்து அந்த பெய்லிஸ் பாலம் என்று சொல்லப்படுற பாலத்தை போட்டு அந்த பாலம் இப்பொழுதெல்லாம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதனை இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்திருக்கிறார்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் ஆகியோர். அந்த ஒரு நிகழ்வும் இன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்புகள், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஜெயசங்கர் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார்.
இந்தியாவினுடைய நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் உதவித்தொகை ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிற இந்த நேரத்தில் சீனாவிலிருந்து மற்றொரு குழுவினர் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதன்படி சீன குழுவில் வந்து பதினோரு பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு இலங்கையை வந்தடைந்திருக்கின்றார்கள். இன்றும் நாளையும் அவர்கள் அரசாங்க அதிகாரிகளை சந்திப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் எவ்வளவு நிவாரணத் தொகையை அறிவிக்கப் போகின்றார்கள், என்ன விதமான உதவிகளை இலங்கைக்கு வழங்கப் போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இவர்களுடைய உத்தியோகபூர்வமான சந்திப்புகள் நாளை புதன்கிழமை இடம்பெறும் என சொல்லப்படுகிறது. தென்பகுதி கடலில் நீண்ட நாட்களாக கடலில் தரித்து நின்ற ஒரு சந்தேகத்துக்கிடமான படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது கடற்படையால. அதாவது கடற்படையினர் வந்து சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள நடுக்கடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு படகு வந்து அவதானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த படகு வந்து நீண்ட காலமாகவே நடுக்கடலில் நிற்பதாக சொல்லப்படுது. எனவே போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வந்த படகாக அல்லது போதைப் பொருட்களை ஏற்றிச் செல்ல வந்த படகாக இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகிறது. இப்பொழுது அந்த படகை முழுமையாக கடற்படையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். மிக விரைவில் கரைக்கு கொண்டு வரப்பட்டு அந்த படகிலே சோதனை நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று திங்கட்கிழமை ஒரே நாள்ல ஆயிரத்தி இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி இருபத்தைந்து பேர். உங்களுக்கு தெரியும், முழு நாடும் ஒன்றாக என்று சொல்லி ஒரு வேலை திட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கை. அதன் போது ஆயிரத்தி இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டாக்கள் வந்து இருபத்தி ரெண்டு பேர் இன்னமுமே தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இருபது பேர் புனர்வாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அங்கேயே போயிருந்து புனர்வாழ்வு பெற்றுக்கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆக்களை பிடிச்சி அனுப்பியாச்சு. என்னென்னு சொன்னா இந்த போதைக்கு எதிரான நடவடிக்கையில வந்து தனியே போதைப் பொருளை விற்பவர்கள் அல்லது போதைப் பொருளை கடத்துபவர்கள் அவர்கள் மட்டும் கைது செய்யப்படுறதில்லை. இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி சிறு சிறு குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் என்று சொல்லி யாரெல்லாம் போதையோட சம்பந்தப்பட்டவர்களோ அவர்கள் எல்லாரும் தான் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அப்ப வந்து இருபது பேரை பிடிச்சி புனர்வாழ்வு மையத்துக்கு அனுப்பியாச்சு. போயிருந்து நல்ல வடிவா புனர்வாழ்வை பெற்றுக்கொண்டு நல்ல வடிவா திருந்தி வாங்கன்னு சொல்லி அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஐஎல்ஓ சொல்றது அவர்கள் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இந்த புயல் தாக்கம் எல்லாம் வந்து முடிஞ்சா பிறகு நிறைய சர்வதேச நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு விதமான ஆய்வுகளை வந்து மேற்கொள்கின்றார்கள், என்ன நடக்குது இலங்கையிலன்னு சொல்லி. அதுல ஒன்றுதான் ஐஎல்ஓ என்று சொல்லப்படக்கூடிய சர்வதேச தொழிலாளர் சங்கம். அவர்களின் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கை முழுவதும் இலங்கையினுடைய சகல பகுதிகளிலையும் மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முழுமையாகவோ பகுதி அளவிலோ தொழில்களை இழந்தோ எப்படியோ மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டதன் காரணமாக ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் வந்து இலங்கைக்கு நாற்பத்தெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் நாற்பத்தெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து இழப்பு ஏற்படும் என்று சொல்லி அவர்கள் ஒரு மதிப்பீடு மாதிரி செய்திருக்கிறார்கள். அடுத்தது நெல் வயல்கள் இருக்குதானே, இந்த வயல்கள் வந்து இருபத்தி மூன்று சதவீதமான வயல்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்குது, அழிவடைஞ்சிருக்கு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேயிலை உற்பத்தியில் முப்பத்தைந்து சதவீதமான தேயிலை உற்பத்தி பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஐஎல்ஓ வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது.
நாமல் ராஜபக்ச வவுனியாக்கு வந்து பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியிருக்கின்றார். கொப்பிகள், பென்சில்கள், பேனைகள், மற்ற மற்ற உபகரணங்கள் என்று சொல்லி வழங்கியிருக்கிறார். அப்ப வவுனியாக்கு வந்து நாமல் ராஜபக்ச வழங்கியிருக்காருன்னு சொன்னா எங்கேயோ ஒரு தமிழ் பள்ளிக்கூடம்னு சொல்லி நீங்க நிற்கக்கூடாது. எங்க போயிருக்காருன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈர பெரிய குளம் இருக்குதானே, அங்க இருக்கக்கூடிய ஒரு விகாரை ஒன்று இருக்குது. அந்த விகாரையில கல்வி கற்கிற மாணவர்கள், அந்த மாணவர்களை விகாரைக்கு கூப்பிட்டு அவர்களுக்குத்தான் வழங்கியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச இந்த கற்றல் உபகரணங்களை. அதனை அடுத்து விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நாமல் ராஜபக்ச கொழும்புக்கு திரும்பியுள்ளார். கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான தொடருந்து சேவைகள் நாளை புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா காலம ஆறு நாற்பது மணிக்கு கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து புறப்படுகின்ற கடுகதி ரயில், யாழ் தேவி கடுகதி ரயில் வந்து பிற்பகல் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு கே கே எஸ் காங்கேசன்துறைக்கு போய் சேரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி காலம பத்தரை மணிக்கு யாழ்ப்பாணம் கே கே எஸ்ல இருந்து புறப்படுகின்ற கடுகதி புகையிரதம் மாலை ஆறு ஐம்பத்தி நான்குக்கு கோட்டை புகையிரத நிலையத்தை வந்தடையும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக தடைப்பட்டிருந்த இந்த கொழும்பு யாழ்ப்பாணம் தொடருந்து சேவைகள் நாளை புதன்கிழமை காலை தொடக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமர் ஹரணி அமரசூரிய இருக்கிறாதானே, அவ வந்து பெரிய ஒரு கம்பளம் மாதிரி ஒன்றை வந்து விரிச்சு கொண்டு வாரா. அந்த கம்பளத்துக்கு மேல புதிய அரசியல் அமைப்பு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிற்கிறார். எனவே அந்த புதிய அரசியல் அமைப்பு வந்தா அது ஜனாதிபதியே மூடிக்கொண்டுதான் போகும். அதுக்கு பிறகு ஜனாதிபதி என்ற ஒரு ஆளே இலங்கையில இருக்க மாட்டார் என்று சொல்லி அப்படியான ஒரு அரசியல் அமைப்பு தான் இப்ப மாற்றப்பட இருக்கிறது. எப்படி இங்க பிரித்தானியால ஜனாதிபதி இல்லையோ அதே மாதிரி இலங்கையிலேயும் இனி ஜனாதிபதி முறைமை இருக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கையினுடைய கடைசி ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான். அதுக்கு பிறகு வந்து அரசியல் அமைப்பு மாற்றப்படும், பிரதமர் தலைமையிலான ஆட்சி தான் இலங்கையில இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனவே புதிய அரசியல் அமைப்பு வந்தா தான் தெரியும் அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, யார் யாருக்கு எவ்வளவு அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லி. எனவே இந்த கருத்தோவியத்தின்படி புதிய அரசியல் அமைப்பு வந்தால் அதுக்கு பிறகு இலங்கையில ஜனாதிபதி என்று ஒரு ஆளே இருக்க மாட்டார் என்று சொல்லி இந்த கருத்தோவியம் சொல்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.